நாம் இன்னைக்கு பருப்பு பொடி தான் பண்ண போகிறோம். பருப்பு பொடி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். துவரம் பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் இது கூட பத்து போல் வரமிளகாய் சேர்த்து வறுத்து விட்டுடலாம். இது கூட ஒரு எட்டு பல் பூண்டை தோலோடு சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துடலாம். கருவேப்பிலையில சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து வறுத்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து பொடியை அரைச்சி எடுத்து வந்துடலாம். அரைச்ச பொடியை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டான பருப்பு பொடி ரெடி. இந்த பொடியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.